வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க நெல் பொரி உருண்டை பண்ண போகிறோம். நெல் பொரி இந்த பொரி கடையிலாம் கடையில் விற்பான் பேக்கெட் பண்ணி. அதை வாங்கிட்டு வந்து நெல் பொரியில் நெல் ஒட்டின்னு இருக்கும் அந்த உமியெல்லாம். அதை நம்ம ஒட்டை எடுக்கணும். அதை எடுக்காமல் நம்ம சாப்பிட்டோம்னா அது பல்லில் போய் மாட்டும், வயிற்றுக்கும் நல்லதில்லை. அதனால் இதை எடுத்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டது இப்போ இந்தமாரி வச்சுட்டுருக்கோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னா, இந்த கொப்பரை தேங்காய் இருந்தால் கொப்பரை தேங்காய் பாருங்க, இல்லாட்டி முத்தின தேங்காய் இருந்தால் அதை பல்லு பல்லு அந்த மாரி கீறி வச்சுக்கோங்க. பாகு, வெல்லம், சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, ஜாதிக்காய் பொடி இருந்தால் போட்டுக்கலாம். அப்புறம் தொட்டுண்டு உருண்டை பிடிக்கிறதுக்கு நெய், இல்லைன்னா அரிசி மாவு, நமக்கு எது ஒத்து வருதோ அதை இது பண்ணிக்கணும். அப்புறம் ஜலம். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இது அவல் பொரிக்கும் நெல் பொரிக்கும் சேர்ந்தா. இப்போ நம்ம வந்து ரெண்டு பிடிச்சபடி கையால் ரெண்டு பிடிச்சபடி அளவுக்கு பல்லு பல்லாக நறுக்கின தேங்காயை போட்டுருக்கோம். இது நெய்யெல்லாம் விட்டு வறுக்கணுங்கிறது கிடையாது. சாதாரணமாக அப்படி இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா செவந்து வரும், செவந்துண்டு வரும். இப்போ வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அது எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். இப்போ நம்மளது நல்லா வறுபட்டு கொடுத்து இது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து இதில் கொட்டிக்கிறேன். இந்தமாரி கொட்டிண்டாச்சு. நல்லா செவக்க இருக்கணும் இந்தமாரி. இப்போ என்ன பண்ணுறோம்னா அடுப்பை ஆன் பண்ணிட்டாச்சு. நெல் பொரிக்கு ஒரு மெஷர்மெண்ட்டு, அவல் பொரினா ஒரு மெஷர்மெண்ட்டு. இப்போ நம்ம நெல் பொரியை வந்து இதில் நாலு எடுத்துக்கிறோம். நம்ம நல்லா கும்பாரமாக நாலு எடுத்துக்கிறோம். இந்த மாரி எடுத்துக்கோங்க. நாலு எடுத்துக்கணும். அதில் ரெண்டு. உங்களால் ஒரேடியாக கலர முடியலன்னா இதுமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டு கலரி உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆறி போயிடுச்சுன்னா பிடிக்க வராது. மூணு.
இப்போ நான் நாலு எடுத்துன்னு இருக்கேன். இதை வறுக்கணும், சூடு வர வறுக்கணும். செவக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, சூடு வந்தால் போதும். இந்தமாரி வறுக்காம எல்லாம் பொரி உருண்டை பிடிச்சேன்னா அது பிடிக்க வராது, நமுத்தி போயிடும். அதுமாரி பாகு ஆறி போயிடுத்துனாலும் பிடிக்க வராது, உதிர்ந்துடும். இந்தமாரி நம்ம வரணும். இந்த இப்படி தொட்டாக்க அப்படி வந்து மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அந்த பதம் வர்ற வரைக்கும் வறுக்கணும். அதான் பதம் அதுக்கு. சில பேர் ஆற்றுல உப்படை உரப்படைன்னு பண்ணுவா. சில பேர் வந்து மாவிளக்கு மாவு போடுவா. சில பேர் வந்து மனோகரம் பருப்பு தேங்காய் பிடிச்சி மனோகரம் உருண்டை, நிலக்கடலை உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை அதெல்லாம் பண்ணுவா. ஒவ்வொருத்தர் ஆற்று வழக்கம் ஒரு மாரி அப்பம் குத்துவா. எல்லாருமே அப்பம் குத்துறது மட்டும் எல்லாரும் குத்திடுவா. கார்த்திகை அப்பம்னுட்டு விதம் விதமாக குத்துவா. உண்ணி அப்பம்பா, கிண்ணத்தப்பம்பா, அதுக்கப்புறம் அரிசியெல்லாம் அரைச்சி பண்ணுறது அந்தமாரி ஒரு அப்பம், கோதுமை அப்பம், மைதா அப்பம், அப்புறம் எல்லாம் கலந்து மிக்சடாக ஒரு அப்பம். இன்னும் நமுப்பாக தான் இருக்குது. நல்ல மறுமறுப்பு வரணும். இந்த அவல் பொரி நெல் பொரிங்கிறதெல்லாம் இந்த தீபத்தும் போது தான் கிடைக்கும், அப்புறம்லாம் கிடைக்காது கடையில். நம்ம இதில் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாரி வச்சுருக்கா. இப்போ தீபம் அப்படின்னா இந்த மாதிரி நெல் பொரி, அவல் பொரி, உருண்டை, அப்புறம் பருப்பு தேங்காய், மனோகரம் பருப்பு தேங்காய், அப்புறம் நிலக்கடலை, பொட்டுக்கடலை பருப்பு தேங்காய், பொட்டுக்கடலை உருண்டை, நிலக்கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, அப்புறம் அப்பம், இந்த மாதிரிலாம் பண்ணுறது. அதுக்கப்புறம் இது வந்துது அப்படின்னாக்க பொங்கல் அந்த மாதிரி டைங்கள்லாம் வந்ததுன்னா இப்போ காய்கறிகள்லாம் விலை குறைஞ்சி கம்மி விலையில கிடைக்கும். எல்லாம் ரொம்ப எல்லாம் வயலுக்கு விளைஞ்சி அப்போ தான் எல்லாம் வரும் தை மாதம். அப்போ வந்து எல்லாம் எல்லா காயும் போட்டு ஒரு கூட்டு பண்ணி புது அரிசியை போட்டு வெண்பொங்கல் சக்கரை பொங்கல்னு பண்ணி அப்போ பண்ணுறது. அது அது ஒரு நம்ம இந்துக்களில் அது ஒரு பழக்கம். அந்த மாரி அப்படியே ஒவ்வொரு நாள் கிழமைக்கும் மார்கழி மாதம் வந்தால் அப்போ வெண்பொங்கல் பண்ணுறது. வெண்பொங்கல் வெண்பொங்கலை பண்ணி கோவில் கோவில்னு எல்லாத்துலேயும் பிரசாதம் கொடுப்பா வெண்பொங்கல்லாம். அதுமாரி ஒவ்வொரு நாள் கிழமைக்கும் ஒவ்வொரு நைவேத்தியம் பண்ணணும் சாமிக்கு அப்படின்னு இருக்கு. சும்மா இருக்கிற நாளில் யாரும் பண்ண மாட்டா. இந்த மாதிரி பண்ணின்னு சொன்னா தான் எல்லோரும் பண்ணுவான்ட்டு வச்சுருப்பா போல இருக்கு. அந்த நாளில் ஒன்றும் கூட வறுக்கணும். அது மழை நாளில் இப்படி எடுத்து வறுத்துட்டு கொட்டினோடனே சட்டுன்னு நமுத்து போயிடும். அதனால விறுவிறுன்னு பாகு வச்சுட்டு டக்குன்னு உருண்டையை பிடிச்சி விடணும். சில பேர் ஆற்று வழக்கம் உருண்டை பிடிக்க மாட்டா, அப்படியே உதுத்தாப்புல அள்ளி வச்சிருவா. இப்படி நமுத்தா அப்படி உடையணும்.
இது வறுபட்டு வறுத்த உடனே காட்டுறேன், வறுபடட்டும். இப்போ பொரியை நம்ம நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்து இதில் கொட்டின்னு விடலாம். இப்போ நம்ம வெள்ளை பாகு வச்சுக்க போகிறோம். இதில் வந்து முக்கால் பங்குக்கு வெல்லம் எடுத்துக்கணும். வெல்லம் நல்லா பாகு வெல்லம் நல்லா குழ குழன்னு இருக்குது. எனக்கு இதுவும் அளவும் ஒன்று தான், இந்த டம்ளர் அளவும் ஒன்று தான், ரெண்டுமே இரநூறு தான். நான் இந்த டம்ளரில் எடுத்துக்கிறேன்னா நல்லா வந்து ஒரு பங்கு எடுக்கணும். நாலு நெல் பொரி போட்டேன்னாக்க அமுக்கி அமுக்கி வைக்கணுங்கிறது கிடையாது. நல்லா பாகு வெல்லம்னு கேட்டு வாங்குங்க, அதுதான் நல்லா வரும். பொறி நமுத்து போச்சுனாலும் உருண்டை பிடிக்க வராது. பா பாகு வந்து ஆறி போயிடுத்துனாலும் உங்களுக்கு உருண்டை பிடிக்க வராது. அதேமாரி பாகு பதம் கரெக்டாக வரணும். இது உருண்டை வெல்லம் நல்லா அமுங்கி அமுங்கி போகிறதுனால நான் இதோட அளவு நிறுத்திக்கிறேன், போதும். இதுக்கு மேலே வேண்டாம், அதுக்கு நிறுத்தி விடுவோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை இதில் போட்டு விடுறோம். இப்போ ஜலம் அளவு வந்து இதில் கால் பங்கு விட்டுண்டா போதும், அதுக்கு மேலே விடணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ பாகு வந்து நல்லா நல்லா ஃபஸ்ட்டு கரையும், அப்புறம் கொதிக்கும், அப்புறம்தான் பதம் வரும். இதுக்கு வந்து ஒத்த கம்பி பதம், ரெண்டு கம்பி, கெட்டி பாகு, இளம் பாகு, அந்த பதம் இந்த பதம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணுங்கிறது கிடையாது. இப்போ நல்லா உருகணும், சூட்டில் தானாகவே உருகிடும். கருப்பட்டியிலையும் பண்ணலாம். அந்தமாரி மெயினாக எல்லோரும் ப உருண்டை வெல்லத்தில் தான் பண்ணுவா, பாகு வெல்லத்தில் தான் பண்ணுவா, அதான் வழக்கம். கருப்பட்டிலையும் பண்ணலாம். இப்போல்லாம் கருப்பட்டி பண்ணுறது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு வருது.
பாகு பாகம் வந்துட்டுன்னா நீங்கள் வந்து ஒரே சைடில் ஆகிடும். அது மூணு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறி நமுக்கக்கூடாது, பாகு பதம் கரெக்டாக இருக்கணும், அளவு கரெக்டாக இருக்கணும், மெஷர்மெண்ட். அதுமாரி பாகு ஆறி எடுத்துனாலும் பிடிக்க வராது. நிறைய பேர் உட்காந்து வீட்டில் மூணு நாலு பேர் இருக்கா, உட்காந்து ஆள் கொஞ்சமாக பிடிப்பா அப்படின்னாக்க நிறைய கிளறி அவனை ஆள் கொஞ்சமாக வச்சு டக்கு டக்குன்னு உருண்டையை பிடிச்சி எடுத்துடலாம். ஒத்தராக இருக்கா, சில பேருக்கு கை சூடு பொறுக்காது, பிடிக்க வராது. அதுமாரி இருக்கா ஒத்தராக எடுக்கிறான்னா கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா சாஸ்திரத்துக்கு ஒரு நாலு உருண்டையை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா மீதியை தூளாக அள்ளி வச்சுக்க வேண்டியதுதான். எப்படி இருந்தாலும் வயிற்றுக்குள்ளே தானே போக போகிறது, அதனால ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நம்ம நமக்கு நாமே சமாதானம் சொல்லிக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா கரைஞ்சிருத்து. சில பாகுல வெள்ளத்தில் வந்து மண் கல்லெல்லாம் இருக்கும், நமக்கு பார்க்கும்போதே தெரியும், குப்பை சத்தையெல்லாம் இருக்கும். அந்தமாரி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் வடிகட்டணும். நீங்கள் வறுக்கிறதுக்கு ஒரு பாத்திரமும் ஒரு சட்டியும் பாகு வைக்கிறதுக்கு ஒரு சட்டியும் வச்சுட்டேன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்து அடுத்து அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டுன்னு போட்டு பிடிச்சிடலாம். நெல் பொரி, அவல் பொரி, கடலை உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, மனோகரம் பருப்பு தேங்காய், அதுமாரி டக்கு டக்குன்னு உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இன்னும் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு பாகு திரண்டு வரும். பதம் வரும்போது காட்டுறேன். இப்போ பாகு பதம் வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்களா அப்படி இருக்கு. இப்போ இது வந்து நம்ம டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாக்க நான் புதுசாக பண்ணுற வழக்காக சொல்லி கொடுக்குறேன். செக் பண்ணுனா இதுமாரி டவராவில் வர ஜலத்தை வச்சுண்டு இந்தமாரி நல்லா தாராளமாக எடுத்து விட்டுக்கோங்க. விட்டுண்டு இந்த பக்கம் அடுப்பை சின்னதாக்கி விடலாம். இந்த பாருங்கோ எப்படி நல்லா உருட்டை வருதா, அதிரசத்துக்கு முன்பதம். இப்போ இதை வந்து இது ஒரு கம்பி ரெண்டு கம்பி அதெல்லாம் கிடையாது, கெட்டிப்பாகு இளம்பாகு அதெல்லாம் கிடையாது. பாருங்க இப்படி இப்படி அடித்தா டங்குன்னு சத்தம் வரணும். இன்னும் கொஞ்சம் இருக்கணும், சத்தம் வரலை, அதனால இன்னும் கொஞ்சம் இருக்கணும். நிமிஷமாக வந்துடும். அதுக்கப்புறம் வச்சுக்க கூடாது, பாகு முத்தி போயிடும்.
வெறும் கையெல்லாம் தொட்டால் கையில் ஒட்டினுடும், பழுத்துடும். அதுமாரி தண்ணிக்குள்ளே தான் விட்டு பார்க்கணும், கமர்கட்டு மாரி. இது இப்போ பாதம் வந்துடுத்து. இது பாருங்க, இப்படி சத்தம் வரணும். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதுதான் பாகு பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இனிமேல் டக்கு டக்குன்னு பண்ணலைன்னா இது பண்ண வராமல் போயிடும். தேவையான அளவு ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, ஜாதிக்காய் பொடி இருந்தால் போடலாம், போடலை. இதெல்லாம் எதுக்குன்னா இந்த வாயுவை உண்டு பண்ணாமல் இருக்கும், ருசியை கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம இப்போ கொஞ்சமாக தானே பண்ணின்னு இருக்கோம். அதுக்கு தேர்ந்தாப்புல தேங்காய், அப்புறம் வறுத்து வச்ச நெல் பொரி. இதை வந்து நல்லா கலரணும். கலரும்போதே அப்படியே நல்லா உருண்டு திரண்டு வந்துடும். பிடிக்கும்போது உருண்டை பிடிக்கும்போது ஃபஸ்ட்டு லேசாக பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் டைட்டாக பிடிச்சிக்கலாம். எடுத்தோடனே நீங்கள் டைட்டாக பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த உருண்டையெல்லாம் ஆறி போயிடும். அவ்வளோதான், இது வந்துடுத்து. இப்போ நம்ம இது வந்து இந்த தாம்பாளத்தில் நம்ம கொட்டிக்கலாம். கொஞ்சமாக கொட்டிட்டு அப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்ம நெய்யை தொட்டுக்கணும். நெய்யை இந்த மாதிரி கையில் தடவிண்டு, சில பேர் வந்து அரிசி மாவை தொட்டுண்டு உருண்டை பிடிப்பா, அதுவும் பண்ணலாம். யார் யாருக்கு எது வருதோ அதுபடி பண்ணிக்கலாம். நல்லா சுடுறது, நல்லா கொதிக்கிறது. ஃபஸ்ட்டு இப்படி லேசாக பிடிச்சி பிடிச்சி வச்சுன்னு விடுவோம். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாரி லேசாக பிடிச்சி பிடிச்சி இப்படி தான் அளந்துக்கும். அதுக்கப்புறம் அது டைட்டாக வந்துடும். நம்மளுக்கு எப்படி வருது அந்த சூடு கை பொறுக்கிற, சில பேர் கை பொறுக்கும் சூடு, சில பேர் பொறுக்காது. அரிசி மாவு தொட்டு பிடிச்சோன்னு வைங்கோளேன், அப்படியும் பிடிக்கலாம். ஆனால் மேலெல்லாம் வந்து இப்போ பூத்த மாரி இருக்கும். இதுனா இந்த மாரி பிடிக்கும், நெய்யை விட்டு தடவிட்டு பிடிக்கும்போது ஷைனிங்காக இருக்கும், பார்க்கறதுக்கே ஒரு ஹை லுக்கு கொடுக்கும். நம்ம இதெல்லாம் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்மளுடைய நெல் பொரி உருண்டை பிடிச்சாச்சு. நீங்கள் உங்களால் உங்கள் கை சூடு தாங்காதே பிடிக்க முடியலன்னோம்னா சாசத்துக்கு ஒரு அஞ்சு உருண்டையோ மூணு உருண்டையோ பிடிச்சிட்டு மீதி அப்படியே அள்ளி வச்சுருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்தது வந்து நம்ம வந்து அவல் பொரி உருண்டை பிடிக்கலாம். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.
ம்.
சரி.